அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைத்திருவிழா போட்டி வந்து 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை நமக்கான போட்டிகள் வந்து நடைபெற இருக்க போகிறது. இப்போ 1 to 5 வகுப்புகளுக்கான போட்டிகள் வந்து பள்ளி அளவில் வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. அதற்கான வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்து அதற்கான கூகுள் டிரைவ் லிங்க் வந்து நம்ம எப்படி வந்து எமிஸ் வலைதளத்தில் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா 6 to 10 +2 வரைக்கும் நம்மளுடைய வின்னர் லிஸ்ட்டையும் எப்படி நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு உங்களுடைய எமிஸ் வலைதளத்தை வந்து நீங்கள் உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கலை திருவிழா அப்படின்னு நமக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே சேம் ஆப்ஷன் பயன்படுத்தி தான் உங்களை CWC நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்போ வந்து நான் 1 to 2nd வகுப்பை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு டைப் ஆஃப் காம்படிஷன் வந்து இண்டிவிஜுவலாக செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கான போட்டிகளை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். தேர்ந்தெடுத்துட்டு கீழே செலக்ட் வின்னர் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த போட்டியில் பங்கு பெற்ற மாணவர் விவரங்கள் வந்து நமக்கு அந்த இடத்துல ஷோ பண்ணுவாங்க. அந்த விவரங்கள் வந்து நமக்கு கீழே வந்து நமக்கு ஷோ பண்ணுவாங்க. அதில் வந்து யார் வந்து முதல் வெற்றியாளர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணணும். அது வந்து முதல் வெற்றியாளர். அடுத்தது ரெண்டாவது வெற்றி அடைஞ்சவங்க யார் அப்படிங்கிறத வந்து நம்ம இரண்டாம் வெற்றியாளர் வெற்றி கோப்பை 2ன்னு வரும். அதே மாதிரி மூன்றாவது வெற்றி அடைஞ்சவங்களை நம்ம வெற்றி கோப்பை 3 அப்படின்னு வரும். இப்போ இந்த 3 பேர்த்துக்கான கூகுள் டிரைவ் லிங்க்கை வந்து நம்ம 1 to 5 வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. வெற்றியாளர் 1 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து அப்படியே டேரெக்டாக நீங்கள் பண்ணணும், மினிமைஸ் பண்ணி வச்சுருங்க. மினிமைஸ் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் ஃபோனில் உங்களுடைய கூகுள் டிரைவ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய பள்ளி மெயில் ஐடி போட்டு நம்ம லாகின் பண்ணியிருப்போம். இல்லை அப்படின்னா அந்த மெயில் ஐடி டச் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியோட மெயில் ஐடி வந்திருக்கும். அதில் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபைல் வந்து கூகுள் டிரைவில் வந்து எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து ஒவ்வொரு வகுப்பு வைஸாகவும் ஒவ்வொரு ஹெட்டிங் வைஸாகவும் நான் வந்து அதில் வந்து பதிவேற்றம் வந்து செஞ்சுருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கதை கூறுதல் அப்படின்னா மாறுவேட போட்டோம்னா அதுக்கான லிங்க் வந்து அந்த இடத்துல கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு காப்பி the link அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த காப்பி the லிங்க்னு வரும். அந்த மாணவனோட நேமை போட்டு நம்ம டைப் பண்ணியிருக்கணும். அதை போட்டு டைப் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. இது மாதிரி முதல் வெற்றியாளர், இரண்டாம் வெற்றியாளர், மூன்றாம் வெற்றியாளர் தனித்தனி நேமில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். இந்த லிங்க் ஒரு டைம் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் எடிட் பண்ண முடியாது. அதனால் வந்து சரியான முறையில் அப்டேட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டீமுக்கு வந்து எப்படி வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைப் ஆஃப் காம்படிஷனில் டீம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அதில் வந்து நான் வகுப்பை தேர்ந்தெடுத்துட்டு டீமை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். டீம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதில் நாட்டுப்புற நடனமாக பரதநாட்டியமாக கேட்டிருப்பாங்க. நாட்டுப்புற நடனத்தை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் வின்னர் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம பதிவு பண்ண டீமோட நேம் காட்டியிருப்பாங்க, ரெட் டீம் அப்படின்ட்டு. அதில் வெற்றியாளர் 1, வெற்றியாளர் 2, வெற்றியாளர் 3 அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே அதுக்கான டிரைவ் லிங்க்கை வந்து நான் பேஸ்ட் பண்ணணும். மறுபடியும் நீங்கள் இது மினிமைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய டிரைவுக்கு போயிருங்க.
அதில் போயிட்டு அந்த வெற்றியாளர் இது லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கங்க. எந்தெந்த டீமை வந்து தனித்தனியாக போட்டு வச்சுருப்பீங்க, அந்த லிங்க்கை எடுத்து அந்த வெற்றியாளர் 1க்கும் வெற்றியாளர் 2க்கான லிங்க்கையும் நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒர்க் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அதனால் லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணும்பொழுது சரியான முறையில் வந்து காப்பி பண்ணியிருக்குமான்னு பார்த்துட்டு லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்ம கலைத்திருவிழா போட்டிக்கான அப்டேட் வந்து செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.